milaha_chutney_aanam எங்கள் ஊரில் இது ரொம்பவே ஸ்பெஷல். காலை பசியாரத்துக்கு இட்லி தோசைக்கெல்லாம் இந்த ஆனத்தை அப்படியே நிறைய ஊற்றி முங்க முங்க தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த சட்னி ஆனத்தோட சேர்த்து கெட்டி சட்னியும் சேர்த்து தான் வந்து அரைக்க போகிறேன். ஸோ கொஞ்சம் ஆயில் வந்து நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, அப்புறம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு கட்டாயமாக சின்ன வெங்காயம் வந்து சேருங்க. அந்த வெங்காயம் எல்லாம் பொரிஞ்சு இந்த சட்னி ஆனத்தில் மிதக்கும் போது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் ஒரு 3 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்து 2 கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் மொத்தமாக போட்டு தாளிச்சிக்கிறேன். இதோட நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சட்னி அரைக்கிறதுக்கு முன்னாடியே தாளிச்சிருங்க. நம்ம வந்து சட்னியை வந்து சேர்க்கும் போது இந்த தாளிப்பு வந்து நல்லா சூடாரி தான் இருக்கணும். நம்ம இந்த ஆனத்தை கொதிக்க வைக்க போகிறதெல்லாம் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நான் தேங்காய் துருவல் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்கேன். இதுக்கெல்லாம் அளவே கிடையாது, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 3 பங்கு தேங்காய் துருவல் எடுத்திங்கன்னா ஒரு பங்கு அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ஒரு கெஸ்ஸிங்கில் தான் நான் சொல்கிறேன். அடுத்து இதில் 5 காஞ்ச மிளகா, அப்புறம் தேவைக்கு உப்பு, ஜஸ்ட் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துட்டு ஒரு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி இவ்வளவும் போட்டுக்கிறேன். இந்த சட்னி அரைக்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்கல. தேங்காய் உடைச்ச தண்ணி இருந்துச்சு, நான் அதையே ஊற்றி வந்து அரைச்சிக்கிட்டேன். இந்த மாதிரி தேங்காய் உடைச்ச தண்ணி இருந்துச்சுன்னா கட்டாயமாக வந்து அதை சேர்த்துக்கோங்க. சட்னியோட டேஸ்ட்டே வந்து இன்னும் அதிகமாகிடும். இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு லேசாக இனிச்சிக்கிட்டு நல்லா காரமாக உப்பு புளி போட சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த தாளிப்பில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதை அப்படியே கொஞ்சமாக ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். கெட்டி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் யூஸ்வலாக இந்த மாதிரி milaha_chutney அப்புறம் பச்சை மிளகா சட்னிலாம் அரைக்கும் போது இப்படி தான் நான் வந்து கொஞ்சமாக கெட்டி சட்னி தனியாக எடுத்து வச்சுக்குவேன். மிச்சத்தை வந்து அப்படியே நான் சட்னி ஆனமாக மாற்றிக்குவேன். ஸோ சட்னி ஆனமாக மாற்றுறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். ஆக்சுவலாக இந்த சட்னி ஆனத்தை இங்கே இன்னுமே ரொம்ப தண்ணியாக தான் வைப்பாங்க. பட் நான் அந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கலை. என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா பிடிக்காது. ஸோ நான் அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக நான் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். எங்கள் ஊரில் மோஸ்ட்லி காலை பசியாரத்துக்கு இட்லி இந்த சட்னி ஆனம் தான் வந்து இருக்கும். காலையிலேயே இதை விற்கிறதுக்கு வயசான பாட்டிங்கெல்லாம் கொண்டு வருவாங்க. அதெல்லாம் சாப்பிட்றதுக்கே எவ்வளோ நல்லாயிருக்கும். நான் ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போதெல்லாம் இந்த இட்லி சட்னி ஆனம் தான் அதிகமாக சாப்பிட்டுட்டு வந்து போயிருக்கேன். நான் இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு நைட்டு பசியாரத்துக்கு தான் செஞ்சுருந்தேன். இட்லியெல்லாம் அவிக்கல, தோசையே போட்டாச்சு. நீங்கள் இதே மெத்தடில் பச்சை மிளகாய் வச்சு கூட செஞ்சுக்கலாம். அதுவுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.